ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை கார்த்திகை சோமவாரம். சிவபெருமானை குறித்து நோற்கப்படும் அஷ்ட விரதங்களுள் சோமவார விரதம் மிக முக்கியமானது. இது தொடர்பாக ஆக்னேய புராணம் துலா காவேரி மகாத்மியத்துல விநதன் சரித்தம்னு ஒண்ணு, அது சோமவார மகிமையை எடுத்து சொல்லக்கூடியது. இந்த தினத்தில் பூஜை, விரதம், சிவ சிந்தனை என்று தெரிந்து செய்தாலும் சரி, அல்லது ஒருவர் தெரியாமல் செய்தால் கூட எப்பேற்பட்ட பாபிக்கும் வேண்டுவதை நிறைவேற்றி தரக்கூடியதாம். அத்துடன் சிவ சாயுஜ்யத்தையும் சேர்த்து தரக்கூடியதாம் இந்த சோமவார விரதம். இதை இந்த கார்த்திகை சோமவாரத்தில் கேட்பதே மகாபாகியம். இதனால் ஒருவரது சகல மனோ விருப்பங்களும் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. நாம பதிவுக்குள்ள போகலாம். தர்மராஜா யுதிஷ்டிரர் நாரதர்ட்ட கேட்கிறார், எல்லா வாரங்களையும் கார்த்திகை சோமவாரம் மிக சிறந்ததுன்னு சொல்லப்பட்டதே, எதனால் அது சிறந்தது, அதனால கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்கிறார். அதுக்கு நாரதர் சொல்றார், எல்லா மாசங்களையும் துலா மாசமும் கார்த்திகை மாசமும் எப்படி சிறந்ததோ அப்படி வார விரதங்கள்ல சோமவார விரதம் ரொம்ப உயர்ந்தது, உயர் பலன்களை தரக்கூடியது, பித்ருக்களுக்கு பிரீத்தியை தரக்கூடியது. கார்த்திகை முப்பது நாட்களையும் விஷ்ணுவுக்கு தீப ஆராதனை செய்ய வேண்டும். அதனால நரக்கத்துல உள்ள அவர்களுடைய பித்ருக்கள் ஸ்வர்க்கம் செல்வார்கள். சோமவாரத்துல குறிப்பாக சிவபெருமான் சன்னதியில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இதனால் கோட்டி குலத்தை உத்தாரணம் செய்வானாம். அதாவது கோட்டி குலத்தை கடை தேற்றுவார்களாம். சிவசன்னதியில் நெய் தீபம் ஏற்றினால் அவ்வளவு உயர்ந்ததாக சொல்லப்படுது. இந்த கார்த்திகை சோமவாரத்துல சிவ பூஜை செய்தால் பிரம்மஹத்தி முதலிய பாபங்களும் நீங்குமாம். கிருத்த யுகத்துல கார்த்திகை சுக்லபக்ஷ நவமியில் சந்திரன் தோன்றினான். அதனால இந்த தினத்தில் பக்தியுடன் சிவ பூஜை செய்தால் சகல இஷ்டமும் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்தில் திரையோதசி திதியும் நவமியில் சோமவாரத்துடன் இணைந்தால் இந்த தினத்தில் பூஜை செய்பவர்கள் அக்ஷயமான பலனை பெறுவார்கள். பாக்கியம் உள்ளவர்களே இந்த தினத்தில் பூஜை செய்ய முடியும்னு சொல்லப்படுறது. சோமவாரத்தில் எட்டு ஜாமங்களிலும் ருத்ரத்தை சொல்லி அபிஷேகம் செய்து ஆராதிப்பவர்கள், அப்புறம் அந்த தினத்தில் உபவாசம் இருந்து சாயங்காலம் எந்த ஒரு காமனையும் இல்லாமல் பக்தியுடன் சிவனை அர்ச்சிப்பவர்களுக்கு அவர்கள் சாக்ஷாத் சிவனே ஆவார்களாம். ஏதேனும் ஒரு காமனையுடன் பூஜித்தால் பகலில் உபவாசம் இருந்து இரவில் பூஜித்தாலும் அதானும் உணவு எடுத்துக்கொண்டாலும் மகா பாபியும் கூட பாபம் நீங்கி ஸ்வர்க்கம் செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டும். முதல் திங்கட்கிழமை அல்லது இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரம் எந்த வாரம் வேண்டுமானாலும் தொடங்கிக் கொள்ளலாம். அதே போல முடிப்பதும் இரண்டாவது வாரம் தொடங்கினால் இரண்டாவது வாரம், நான்காவது என்றால் நான்காவது வாரம், ஒரு வருடம் விரதம் இருந்து இந்த தினத்தில் முடித்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் வருடா வருடம் இந்த கார்த்திகை மாதம் சோமவாரம் மட்டும் இருந்து கொள்ளலாம். இது இந்த விரதம் சங்கல்பம் செய்து எடுத்துக்கொள்பவர்களுக்கு. அது இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் சோமவாரத்தில் விரதம் இருக்கலாம். எப்படி விரதம் இருந்து இரவு கண் விழித்து சிவ பூஜை செய்தால் சகல பாபங்களிலிருந்து விடுபடுவார்கள். அது எப்படிப்பட்ட பாவம்னா பிரம்மஹத்தி பாபம், வீரஹத்தி, கோல் சொல்பம், புத்திரனை கொண்டவன், இப்படி பலவிதமான பாபங்கள்லாம் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சகல பாபங்களிலிருந்து விடுபடுவார்கள்.
பஞ்சாட்சரத்தை சொல்லி வில்வத்தினால் சிவனை சகஸ்ரநாம அர்ச்சனை செய்பவர்கள் சிவ சாரூபியத்தையே பெறுவார்களாம். பிரதோஷ காலத்தில் சிகப்பரளி அல்லது வெள்ளை நிற அரளி புஷ்பங்களால் சிவனுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் ஏழு பிறவிகளில் செல்வம் உள்ளவர்களாக பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதம் சுக்கிரவாரம் கூடிய திரையோதசியில் பிரதோஷ காலத்தில் தூர்வை என்னும் அருகம்புல் அல்லது சுத்த அக்ஷதைகளால் சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தவன் பிறவி முதல் தரித்திரனாக இருந்தாலும் கூட உடனே குபேரனுக்கு சமமான செல்வத்தை பெறுவாராம். கார்த்திகை சோமவாரத்தில் வில்வத்தினால் மூன்று முறை சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் அவர்களுக்கு தேக ஆரோக்கியம், செல்வம், அழகு, புத்திர பேறு என சகல பேறுகளும் பெற்று நூறு ஜென்மாக்களில் சார்வ பௌமனாக சக்கரவர்த்தியாக ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழு மன்வந்திர காலம் ஸ்வர்க போகத்தை அனுபவித்து சிவ சாயுஜ்யத்தையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோமவாரத்தில் சிவ பூஜை செய்து சிவலிங்க தானம் செய்தால் அந்த புண்ணிய பலனை கூற எனக்கு சக்தி இல்லைன்னு பகவான் சொல்றாராம். அவ்வளவு உயர் பலன் தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவார விரதம் மற்றும் பூஜா பலன். இந்த கார்த்திகை சோமவாரத்துல உபவாசம் இருந்து எட்டு ஜாமங்களிலும் சிவ பூஜை செய்து கண் விழிப்பவர்கள் நிச்சயம் முக்தி அடைவார்கள்னு அதற்கு ஒரு புராண கதையும் இருக்கு, அதை பார்க்கலாம். கோதாவரி தீரத்துல சர்வசாஸ்திரம் வேதம் அறிந்தவர் வினதன்னு ஒரு வேதியர். அவர் எல்லாம் கற்று இருந்தாலும் கர்மானுஷ்டானங்களை செய்யாதவர். ஆனா அடுத்தவர்களுக்கு நேர எல்லாவற்றையும் அனுஷ்டிப்பது போல பாவனை செய்வாராம். விபூதி, ருத்ராட்சம், திரிபுன்றம் இதையெல்லாம் அணிந்திருப்பார். ஆனா சதா துராச்சாரம் உள்ளவர். காமுகன், வாயாடி, எல்லா கெட்ட பழக்கங்களும் உடையவர். ஆனா மகா வித்வான் சோமயாஜின்னு அங்க எல்லாரிடத்தும் பிரசித்தமானவர். ஒரு நாளும் ஹோமம் செய்தவரில்லை, நித்திய கர்மாக்கள் செய்வதில்லை. ஆனால் ஞானியை போல சிவோகம் சிவோகம்னு உரக்க சொல்லுவாராம். இப்படியே அவர் ஐந்தாயிரம் வராகம் சேர்த்தாராம். ஆனால் புத்திர பாசம் உள்ளவர். இப்படியே அவருக்கு எண்பது வயசாயிடுத்து. வயிறு வளர்ப்பது காம சுகம், இந்த ரெண்டை தவிர வேற ஒரு நற்காரியமே செய்யறதில்ல. ஒரு நாள் பகல்ல இவர் சாப்பிடறதுக்காக உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு அதிதி வரார். அன்று அமாவாசை தினம். வந்தவர் வயதானவர், ஏழை, ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து களைச்சு வந்திருக்கார். பசியினால மெலிந்தவர். இந்த வினத்தன் தர்ப்பணம் கூட செய்யாம தன்னுடைய புத்திரன் பௌத்திரன் எல்லாரோடையும் சேர்ந்து இலை போட்டு சாப்பிடுறதுக்காக உட்கார்ந்திருக்கார். வெளியில அந்த அதிதி ரொம்ப தீன ஸ்வரத்துல கேட்கறதுக்கே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுண்டு அப்படியே கேட்கிறார், எனக்கு ஏதானும் சாப்பாடு போடுங்கோ, ரொம்ப பசிக்கிறது, உங்களுக்கு க்ஷேமம் உண்டாகும் அப்படின்னு சொல்றார். அது கேட்ட உடனே இந்த வினத்தன் அப்படியே சீறி எழுந்துக்கிறார். யாரு யாது இன்னைக்கு தர்ஷ சிராதம், அதானோ அமாவாசை தர்ஷ சிராதம் என்று சொல்வார். இந்த தினத்துல வந்து பிறர் வீட்டுல சாப்பாடு கேட்கலாமா அப்படின்னு சொல்லி சத்தமாவோட சொல்றார். அதித்தி சொல்றார், ஐயா ஆபத் காலத்துல இந்த தர்ஷ சிரார்த்தத்தை விடுறது தோஷம் இல்ல அப்படின்னு சொல்லப்படுறது. நீங்க கிரகஸ்தர், அதித்திய பூஜிக்க வேண்டாமா? பெரிய வித்வான் சோமயாஜி இப்படி அவமானப்படுத்துறேளே அப்படின்னு வந்தவர் சொல்றார். அதுக்கு வினத்தன் ரொம்ப கோபத்தோட, ஏழன்னு என்ன சாப்பாடு இல்லைன்னு சொன்னா திரும்ப வந்து கேட்கிறேளே, நீங்க என்ன பித்ரு துரோகியா? வீடு வீடா போய் ஏதோ கொஞ்சம் அரிசி பிக்ஷை எடுத்து போய் சிரார்த்தம் செய்து சாப்பிடும், இல்லைன்னா நரக்கத்தை தான் தரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு அந்த அதித்தி சொல்றா, என்னுடைய மனைவி இறந்து போயிட்டா, நான் பரம தரித்திரன், நோயாளி, எனக்கு பந்துக்கள்னு சொல்லிக்க யாருமே கிடையாது அந்த ஈஸ்வரனை தவிர.
நானும் கொஞ்சம் படிச்சவன் தான், எல்லா வைதீகமும் தெரியும், ஆனா ஏழை வழிபோக்குன்றதுனால என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு இந்த இடத்துல சிரார்த்த நியமங்கள்லாம் சொல்லப்படுறது. இதெல்லாம் அறிந்தவன் தான் நான். தோ இப்ப போய் நான் கங்கா ஸ்நானம் செய்யறதுக்கு போறேன். காசியில இறந்தவன் சகல பாபங்களிலிருந்து விடுபட்டு ஸ்வர்க்கம் செல்வான். அதனால என்னோட சக்திக்கு ஏற்றபடி நான் இந்த இன்னைக்கு ஹிரண்ய சிரார்த்தம் செய்து விஷ்ணுவை ஆராதித்தேன். இதனால சிரார்த்தம் செய்தது போல பூர்ண பலனும் கிடைக்கும். அரை வயித்துக்கானும் சாப்பாடு போடுங்கோ, நான் இல்லைன்னா இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அதித்தி கேட்க, வினத்தனோ நான் தான் சாப்பாடு இல்லைன்னு ஜீன்னு சொல்றேன், அதை கேட்டும் இப்படி போலேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட சொல்றான். இதெல்லாம் நாரதர் தர்மராஜா யுதிஷ்டிரருக்கு சொல்றார். இப்படி அவமானம் அடைஞ்ச அந்த அதித்தி வேற வீட்டுக்கு போய் சாப்பிட்டு பசி ஆறிடுறா. இந்த வினத்தன் த சந்தோஷமா தன்னுடைய பந்துக்களோட வீட்டுல சாப்பிடுறார். அது வரைக்கும் காத்துட்டு இருந்தா இல்லையா அந்த வினத்தனோட பித்ருக்கள், இவன் வந்து அமாவாசை தர்ஷ சிராதம் செய்வான்னு, இவன் தான் எதுவுமே செய்யலையே, அதனால அவளுக்கு துக்கம் ரொம்ப வேதனையில அவனுக்கு பயங்கரமான சாபத்தையும் கொடுத்துட்டு வந்த வழியில போயிடுறான். சிரார்த்தம் செய்யாம அதித்தியையும் அவமானம் பண்ணதோட உடன் வினத்தன் அழியட்டும்ன்ற அந்த பித்ரு சாபமும் உடனே பலிச்சுடுறது. அன்னைக்கு ராத்திரியே திருடர்கள் அவ வீட்டுக்கு வரா. இவன் வந்து கொல்ல பக்கம் மலஜலம் கழிக்கிறதுக்காக போறான். அந்த நேரத்துல இதுதான் தக்க சமயம்னு அவ வீட்டுக்குள்ள வந்து கதவையும் தாப்பா போட்டு எல்லாத்தையும் திருடிண்டு போயிடுறா. அவனுடைய புத்திரன் எழுந்துண்டு ஐயோ திருடன் சொல்லி சத்தம் போடுறான். திருடர்கள் அவனுடைய கழுத்தையும் நெரிச்சு வீட்டுக்கும் தீ வச்சிடுறா. இந்த க்ஷண நேரத்துக்குள்ள வீடும் எரிஞ்சு சாம்பலாயிடுறது. மனைவி மக்கள்லாம் இறந்து போயிடுறா. தீ நாலாபுரமும் கொழுந்து விட்டு எரியறது. தனக்கும் அதனால மரணம் வந்துருமோன்னு சொல்லி அஞ்சி ஓடுறான் வினத்தன். பந்துக்கள்லாம் யாருமே கிட்ட வரல. ஐயோ பாபம்னு சொல்றதுக்கு யாருமே அவன் பக்கம் இல்ல. மனைவி மக்கள் மனை பொருள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிடுறது. அவனுக்கு ஒரு பக்கம் வெக்கமா இருக்கு, இன்னொரு பக்கம் துக்கம். அப்படியே அவன் என்ன பண்றான், அழுதுண்டே ஓடுறான். அஞ்சு யோஜனை தூரம் பிரம்மேஸ்வரம்ன்ற இடத்துக்கு போறான். அன்று அன்னைக்கு போன நாள் வந்து கார்த்திகை சோமவார தினம். அங்க பக்கத்துல ஒரு சிவாலயம் இருக்கு. விசேஷமா பூஜை நடந்துட்டு இருக்கு. பக்தர்கள்லாம் பலர் கூடியிருக்கா. வினத்தன் தான் பெரிய சோமயாஜியாச்சு இல்லையா, அவனும் விபூதி ருத்ராட்சம்லாம் அணிந்து கொண்டு சிவபக்தனை போல சிவசிவான்னு சொல்லிட்டு பிரதட்சண நமஸ்காரம் எல்லாம் செஞ்சுட்டு தானும் விரதம் இருக்கிறவன் போல ஜபம் ஸ்தோத்திரம் எல்லாம் செஞ்சுட்டு அங்க பூஜைக்கெல்லாம் உட்கார்ந்து இருக்காளே அவளோட சேர்ந்து உட்கார்ந்துக்கிறான். கண் வீழ்ச்சி அவளோட சேர்ந்து கதையும் கேட்கிறான். ஒவ்வொரு ஜாமத்திலையும் அபிஷேகம் ஆராதனைகள்லாம் விசேஷமா பெருசா நடக்கிறது. வினதன் தன்னுடைய மனைவி மக்கள்லாம் நடிச்சுட்டு கண்ணீர் விட்டுன்னு இருக்கான். அதை எல்லாரும் என்ன நினைக்கிறா, ஓ இவன் பக்தி பரவசத்துல ஆனந்த கண்ணீர் விடுறான் அப்படின்னு. ஆனா இவனை பாவனை செஞ்சுட்டு இருக்கான். துக்கம் ஒரு பக்கம், அதனால தூக்கம் வரல, கண் விழிக்கிறவன் போல பாவனை செய்யறான். ஆஹ் இப்படி நேரம் போறது. அவனுடைய மனசு ஃபுல்லா அந்த சுவாமி மேல போட்டிருக்கக்கூடிய ஆபரணங்கள் மேலேயே இருக்கு. அதை எப்படி ஆனும் தான் அபகரிச்சிடணும், திருடிடணும் அப்படின்னு நினைக்கிறான். சூரியோதயம் ஆயிடுறது. பூஜையெல்லாம் முடிஞ்சு அங்க உள்ளவாள்லாம் ஸ்நானம் செய்யறதுக்கா போறா. இதுதான் தக்க சமயம் அப்படின்னு நினைச்சுக்கிறான் வினதன். அங்க பக்கத்துல போய் நமஸ்காரம் செய்யறதுக்கு போல போய் அம்பாள் மேல போட்டிருக்கக்கூடிய ஆபரணத்தை திருடிண்டு பிரதட்சணம் பண்ற மாதிரி போறான். அங்க உள்ள அர்ச்சகர் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு வரார். அம்பாள் கிட்ட வந்து என்ன இது காதுல கர்ணாபரணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன விபரீதம் இது அப்படின்னு சுத்தி பாக்குறார். அங்க இந்த கோவிலை சுத்தி ஓட ஆரம்பிக்கிறான் இந்த வினதன். அர்ச்சகரும் அவரை பின்னாடியே துரத்தின்னு ஓடுறார். சோ இப்படியே சுத்தி சுத்தி வரும்போது ஆலயத்தை மூணு சுத்து சுத்திடுறா. பக்கத்துல வந்தோடனே வினதனை அந்த அர்ச்சகர் ஒரு கல்னால ஓங்கி அடிக்கிறார். வினதனும் தன்னோட கையில இருந்த தடியினால அந்த அர்ச்சகரை ஓங்கி அடிக்கிறான். சிவசிவான்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர் பூமியில விழுந்து இறந்து போயிடுறார். கொஞ்ச தூரத்துல போய் அந்த ஸ்வர்ணத்தை திருடினான் இல்லையா, அந்த சிவசொத்தை அபகரிச்ச அந்த வினதன் ரத்தம் பெருகி அப்படியே அந்த இடத்துல மூச்சையாகி விழுந்து இறந்து போயிடுறான் அவனும். யம தர்மனோட உத்தரவுப்படி யமகிங்கரர்கள்லாம் இந்த ரெண்டு பேரையும் பாசக்கயத்துல கட்டி கொடூரமான ஆயுதங்கள்னால இவ ரெண்டு பேரையும் அடிச்சு தலைகீழா நிறுத்தி இழுத்துன்னு போறா. அந்த சமயம் சிவ தூதர்களும் வரா. சிவ சின்னங்களை எல்லாம் அணிந்து கொண்டு சிவதூதர்கள் கையில சூலம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரா. யமபட்டர்களை மிரட்டி இவ ரெண்டு பேரையும் நீங்க விடுவிக்கணும், இவர்கள்லாம் சிவ பூஜை செய்திருக்கா, இவர்களுக்கு பாபம் எல்லாம் கிடையாது, இவர்கள்லாம் திவ்ய விமானத்துல ஏறி அழிச்சின்னு போறதுக்காக வந்திருக்கோங்கிறா. அதை பார்த்து யமபட்டர்களுக்கு ரொம்ப கோபம் வருது. இவ பிறந்ததுல இருந்து மகா பாபத்தையே செஞ்சிருக்கா, அப்படி இருக்கிறவாளை போய் நீங்க ஏன் விடுவிச்சேல், இவர்கள் நரகத்துக்குன்னா போகணும், எங்களுடைய ராஜா தர்மாத்மா மத்தியஸ்த சாஸ்திரங்களின் தத்துவத்தை நன்கு உணர்ந்தவர், பாபிகளுக்கு அவர்களுடைய பாபம் போறதுக்காக நரகத்துல தள்ளி தக்க சிக்ஷையை விதிக்கக்கூடியவர். பிரம்மாவுமே இது போன்ற பாபிகளை சுத்தர்களாக்க நரக தீயில் தள்ளுங்கள்னு எங்களுக்கு ஆணையிட்டு இருக்கார். நாங்க எங்களுடைய கடமையை தான் செஞ்சுட்டு இருக்கோம். சிவ சபையில உள்ள நீங்களே இப்படி மீறலை, சாதுக்களான நீங்களே இப்படி செஞ்சா உலகத்துல தர்மம் எப்படி நிலைக்கும் அப்படின்னு யமபட்டர்கள் கேட்கிறா. அதுக்கு சிவபட்டர்கள் சொல்றா, எங்களுக்கு சமம் இல்லாதவர்கள் ஹீனர்களுக்கு நாங்க தர்மத்தை சொல்லணும்ன்றது இல்ல, சோ அப்படி சொன்னா அது பாம்புக்கு பால் வார்த்தது போல, அதனால நாங்கள் உங்கள்ட்ட தர்ம தத்துவத்தை சொல்ல மாட்டோம், நீங்க யம தர்மன்ட்டையே போய் இதுக்கு உண்டான காரணத்தை கேளுங்கன்னு சொல்றா. யமபட்டர்கள் சரி சரி அது இருக்கட்டும், முதல்ல நீங்க இவர்களை விடுங்கள், எங்களுடைய கடமையை நாங்க செய்யணும் அப்படின்னு சொல்றா. அதுவும் முடியலன்னா அது எங்களுடைய தோஷம் இல்லைன்னு அவ கர்ஜிச்சுண்டே குரூரமான சூலங்களால தோமரம் முதலான ஆயுதங்கள்னால சிவகிங்கரர்களை தாக்குறா. கோபம் வருது சிவகிங்கரர்களுக்கு. அவளும் தங்களுடைய சூலம் கத்தி முசலம்ன்ற ஆயுதங்கள்னால யம கிங்கரர்களை தாக்குறா. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. மகா பலம் பொருந்தியவர்கள் சிவகிங்கரர்கள் யமபட்டர்களை பயந்தோடும்படி அங்கிருந்து அடிச்சு விரட்டிடுறா. தர்மத்தை செய்கிறவருக்கு இதுதான் கதியா அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவ யமபுரத்துக்கு போறா. யமபட்டர்கள்லாம் ரொம்ப துக்கத்தோட தங்களுக்கு நேர்ந்த கதியை போய் யமதர்மன்ட்ட போய் சொல்றா. அதை கேட்டு ஆச்சரியப்படுறார் யமதர்மர். சித்திரகுப்தன்ட்ட இது பத்தி ஆலோசனை பண்றார். அப்புறம் மெதுவாக அங்கேருந்து வந்து யம பட்டர்கள்ட்ட சொல்றா, பட்டர்களே, அறியாம இவர்களை அழைச்சிட்டு வந்து சிவ அபச்சாரம் செய்தாச்சு, உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன், எஜமானனுக்காக நீங்க இதை பொறுத்துக்கணும், இதுக்கு புண்ணியம் வந்து சேரும்னு வேதமே சொல்றது அப்படின்னு சொன்ன உடனேயே யம தூத்தர்களும் புண்ணிய பாபத்தை பத்தி நீங்க எங்களுக்கு எடுத்து சொல்லணும், எது பாபம் எது புண்ணியம் அப்படின்னு நீங்க விளக்கி சொல்லுங்கன்னு சொல்லி யமன்ட்ட கேட்கிறா. யம தர்மனும் எது புண்ணியம் எது பாபம்னு சொல்றார். அதானும் ஒருத்தர் உயிர் போகும்போது விஷ்ணுவை ஸ்மரித்தால் சர்வ பாபங்களும் அகலும் அப்படின்னு யம தர்மர் சொல்றார். இன்னும் சொல்றார், சத்பாத்திரத்துக்கு சால கிராமத்தை தட்சிணையுடன் தருவது, பரோபகாரம் செய்வது, சத்துக்களை லோபமில்லாமல் பூஜை செய்வது, விஷ்ணு பூஜை செய்வது, விஷ்ணு லீலைகளை கேட்பது, இதை அனைத்துமே புண்ணியங்கள். நாஸ்திகனாக இருப்பது, நிஷ்டூரனாக கொடூரமனாக இருப்பது, சர்வ பிராணிகளிடம் தயை இல்லாமல் கொடூரமாக நடல்வது, போகம் ஒன்று மட்டுமேன்னு மனைவியிடம் அதிக ஆசை வைத்திருப்பது, இவை அனைத்துமே பாபங்கள். சக்திக்கேற்ற அளவு சத்கர்மத்தை செய்ய வேண்டும், எல்லோரிடமும் தயை காட்ட வேண்டும், விஷ்ணு பக்தராக இருக்க வேண்டும், சாலகிராம தானம் செய்ய வேண்டும், சிவ பூஜையில் ஈடுபட வேண்டும், சிவலிங்கம் தானம் செய்ய வேண்டும், மரண காலத்தில் பகவான் நாமாவை சொல்ல வேண்டும், வேதம் அறிந்தவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் யார் செய்கிறார்களோ இவர்கள் யமபுரம் செல்ல மாட்டார்கள். காமிய கர்மங்களை விட்டு நித்திய கர்மங்களை செய்பவர்கள், தயை இரக்க சுபாவம் உடையவர்கள், விஷ்ணு பக்தர்கள் ஒருபோதும் என்னிடம் வரமாட்டார்கள். பிரம்மஹத்தி செய்தவன், சுராபானம் அருந்துபவர், திருடன், துஷ்டன், நாஸ்திகன் இவர்களெல்லாம் உடலை விடும் சமயத்தில் விஷ்ணுவை நினைத்தால் அவன் அப்பொழுதே பகவானை அடைவான். சம்போ, கிரீஷா, ஹரஹரா, பார்வதீஷா, ஸ்ரீசந்திரசேகரா, மகேஷா, விஷத்வஜா என சோமவாரத்தில் உபவாசம் இருந்து சிவனை அர்ச்சித்து வேண்டினால் உடனே கைலாசம் செல்வார்கள். மகாபாபியானாலும் உபவாசம் இருந்து கண் விழித்து காமனை இல்லாமல் சிவனை பூஜித்தால் சிவனையே அடைவார்கள். யார் யார் எந்தெந்த மாதிரி கர்மத்தை செய்கிறார்களோ அது அதற்கேற்றபடி என்னுடைய உத்தரவு பெற்று அந்தந்த லோகத்தை செல்வார்கள். அதானும் இந்த இடத்துல நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், யமலோகம்ன்றது வேற, நரக்கம்ன்றது வேற. எல்லோரையும் யமலோகத்துக்கு அழைச்சின்னு போய் அங்கதான் ஜட்ஜ்மெண்ட் செய்து அவர்களுக்கு நரகமா சொர்க்கமா என்று தீர்மானிக்கப்பட்டு அதுக்கேற்ப அனுப்பப்படுவார்கள். நரகம்னா நரகம், அதுல பலவிதம். சொர்க்கம்னா அது வைகுண்ட லோகம், சிவலோகம், ருத்ரலோகம், கோலோகம், இந்திரலோகம், இப்படி பலவிதமாக சொர்க்கலோகங்கள் இருக்கு. இதையெல்லாம் யமதர்மர் தீர்மானித்து யார் யார் எந்தெந்த கர்மாக்களுக்கு ஏற்ப அதற்கு தக்கபடி உத்தரவிட்டு அந்த லோகத்துக்கு அனுப்புவார். இப்போ இந்த கதைப்படி இந்த சிவார்ச்சகன் சிவசிவான்னு குரக்க கத்திண்டே இறந்து போயிட்டான். அதனால அவன் செய்த பாபங்கள்லாம் அகன்றது, சிவலோகத்துக்கு சென்றான். மகா பாபியான வினத்தனும் கார்த்திகை சோமவாரத்துல சாப்பாடு எடுத்துக்கல, உபவாசம் இருந்தான். துக்கத்தினால சிவ சன்னதியில தூக்கம் இல்லாம கண் விழித்திருந்தான். டாம்பிகமாக அருணோதய காலத்துல சிவ அர்ச்சனை சிவநாமாவை சொன்னான். ஒரு சமயம் தன்னுடைய பெருமையை காட்டணும்னு சிவநாமம் எனும் சிவலிங்கத்தை பௌராணிகருக்கு தானம் செய்திருந்தான். அதனால அவன் சிவ அர்ச்சகனை கொன்ற பிரம்மஹத்தி பாபமும் அகன்றது. அவனை விட்டு சோமவாரத்தில் கண் விழித்து சிவனை ஸ்மரித்ததால் சிவலோகம் சென்றான். அதனால் உலகத்தில் கார்த்திகை சோமவார மகாத்மியத்தை பூர்ணமாக எவன் கேட்க வல்லவன், எவன் கூற வல்லவன்? துஷ்ட வினதனும் அதனால் நற்கதி அடைந்தான். பிறவி முதலேயே பாபியாக இருந்தாலும் மரண காலத்தில் ஹரியை நினைக்க வேண்டும், சால கிராமத்தை தானம் செய்ய வேண்டும். அதனால் சுத்தனாகி வைகுண்டம் செல்வான். உடலெல்லாம் கஞ்சுகம் போல் பாபம் சூழ்ந்து நிறைந்திருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீப தானம் செய்தாலே போதும் கைலாசம் செல்வாராம். காவேரியில் எந்த இடத்திலாவது அருணோதயத்தில் ஸ்நானம் செய்தால், சோமவாரத்தில் உபவாசம் இருந்தால் போதும், சகல பாபங்களும் நீங்கி ஈசனையே அடைவான். இந்த சோமவார பூஜை செய்வோரை என்னிடம் அழைத்து வராதீர்கள் அப்படின்னு யமதர்மன் யமபட்டர்கள்ட்ட சொல்றார். அது மட்டும் இல்லாம இந்த சோமவார விரதம் இருந்து மறுநாள் அன்னதானம் செய்யாதவர்களை என்னிடம் அழைத்து வாருங்கள். லோபியாயும் நாஸ்திகனாகவும் இருந்து டம்பத்திற்காக சகல தர்மங்களை செய்திருந்தாலும் ஔபாசனம் அக்னி பூஜை செய்யாமல் சாதுக்களை நிந்திப்பவர்களை என்னிடம் அழைத்து வாருங்கள். நான் விஷ்ணு பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நிந்திப்பவர்களை, நான் சிவபக்தன் சொல்லிட்டு விஷ்ணுவை நிந்திப்பவர்களை என்னிடம் அழைத்து வாருங்கள் யமபட்டர்கள்ட்ட சொல்றார். அது மட்டுமில்லாம சிவபட்டர்கள்ட்டையும் என்னுடைய குற்றத்தை மன்னித்து பொறுத்து அருள வேண்டும்னு யமன் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். அதனால் இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை தவறாமல் செய், உபவாசம் இரு, சிவ அர்ச்சனை செய், இரவில் கண்விழி, மறுநாள் அன்னதானம் செய். இயன்றவர்கள் சுத்த உபவாசம் இருக்கலாம், அல்லது குழந்தைகள், வயதானவர்கள் உடல்நிலை கருதி ஒருவேளை உணவருந்தி விரதம் அனுஷ்டிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனின் க்ஷயரோகமும் நீங்கியது இந்த கார்த்திகை சோமவார விரதத்தால் தான். சந்திரனும் சிவபெருமானுடைய ஜட்டாமுடியில் அமர்ந்து சந்திரசேகர் ஆனதும் ஒரு சோமவாரம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அமர்ந்த சந்திரன் சிவபெருமான்கிட்ட, ஈசனே, சோமவாரம் தோறும் யார் பூஜை செய்து விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நற்கதியை கொடுக்கணும்னு வரமா கேட்கிறார். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும்னு அருள் புரிகிறார். சந்திரனின் நல்வாழ்வுக்காக அவனுடைய மனைவி ரோகிணியும் அவனுடன் சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தாலும் சொல்லப்படுது. அன்னிலிருந்து பெண்கள் சௌபாகியத்துடன் திகழ, கணவனுக்கு மேன்மைகள் உண்டாக, நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். பன்னிரு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாதம். இங்குதான் சோமனாகிய சந்திரன் சோமனாகிய எம்பெருமானுக்காக இந்த சோமவார விரதம் இருந்து அவரது ஜட்டாமுடியில் இளம்பிறையாக அமர்ந்ததாக ஐதீகம். இந்த கார்த்திகை சோமவாரத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். அதை தரிசிப்பதால் மனத்தெளிவு உண்டாகும், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் பெருகும். அதனால் அனைவரும் இந்த கார்த்திகை சோமவார விரதம் அனுஷ்டித்தோ அல்லது சிவ பூஜை, சிவ தரிசனம் செய்து ஈசனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். சகல நலன்களும் பெறுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.